Trichy Alambadi SP Murugesh மாடுப்பான். Super மாடுங்க. அழகுடா அழகுடா, சூப்பர் மாடு. ஆத்தாடி ஆத்தா இந்த போடு போடுதுங்க. அருமையான மாடு. தொந்தரவு பண்ணாங்க தம்பி. ஐயப்பா மொட்டை தம்பி ஜம்முன்னு மாடிக்கிறானே.
இந்த கமிட்டி இங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேர் இருந்தீங்கன்னா கொஞ்சம் பின்னாடி போய் மாடு அனுப்பிடுங்கப்பா. பின்னாடி போங்க.
விட்றா விட்றா கொஞ்சம் ஆத்தாடி எல்லாத்தையும் உதவிக்கிட்டு அவனை ஒரு உதவி மொட்டை பறந்துருப்பேன். ஒரே ஒரு குடி மட்டும் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். பின்னாடி போற மாதிரி கரிசல் பண்ண குமார் மாடு, கார்த்திக் மாடு ஒரு சைக்கிள், கரிசல் உள்ள குமார் ஒரு சைக்கிள். அடே மாடு ஓசிஎஸ் ராஜேஸ்வரன் வந்த மாடு வத்ரா இருப்பு எஸ்கே கருப்பு மாடுப்பான். எஸ்கே கருப்பு மாடு. ஓசிஎஸ் ராஜேஸ்வரன் வத்ரா இருப்பு எஸ்கே கருப்பு மாடுப்பான். ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று மாடு டைனிங் டேபிள் கொடுத்துருக்கேன். மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஜி ஆர் கார்த்திக்
பவுடர் போடாதீங்கன்னு பல தடவை சொல்லியாச்சு. உரிமையாளர் எல்லை கோட்டை தாண்டி போங்கன்னு சொன்னேன். இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
இந்த மாடு பிரைஸ் இல்ல. இந்த மாடு பிரைஸ் போடாத, கமிட்டி பிரைஸ் போடாத. மாடுக்கு பிரைஸ் இல்ல, மாடு பிரைஸ் இல்ல.
திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எம் சீனியர் மாடு
ஏய் மாடு பிரைஸ் போடாத தம்பி. ஏய் மாடு பிரைஸ் போடாத.
வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு பிரைஸ், மாடு பிரைஸ் போடாத.
எல்லாருக்கும் ஒண்ணு தானேங்க, எதுக்கு இவ்ளோ பேர் வராங்க?
அரியலூர் மாவட்டம் பெரியமலை மணி மாடுப்பான். ஒத்தப்படாங்க.
அடுத்த மாடு விடு.
அரியலூர் மாவட்டம் பெரியமலை மணி மாடுப்பான். அண்ணா ஃப்ரிட்ஜ் டோக்கன், ஃப்ரிட்ஜ் டோக்கன்.
இல்ல திரும்ப
அண்ணா ஃப்ரிட்ஜ் டோக்கன் யாருன்னா இருக்கு?
என்னங்க கயிறு எப்படி இல்லாம வருது இந்த மாடு?
திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர்
யாருங்க அவுக்குறது?
ஆறு ஒத்தப்பட கொடுங்க ஃப்ரிட்ஜ். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு.
அடுத்த மாடு.
அரியலூர் மாவட்டம் பெரியமலை மணி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கோம்.
ஏய் கைய புடியா, மேல கைய புடியா.
சோழபுரம் கருப்பை மாடுப்பான். ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. ஐயா ஐயா தாண்டி தாண்டி ஓடி அவட்ட மாட்டிச்சே.
வாழ விடுங்க.
வாழ பிடிக்க தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றிருப்பான். அவனியாபுரம் மாடுபிடி வீரர் அன்பு தம்பி கார்த்திக் விஷ்ணு மாடுப்பான். ஆத்தாடி அந்த வீச்சு போயிட்டே இருக்கே.
இந்த மாட்டுக்கு பரிசு இல்லைங்க, எதுக்கு எத்தனை பேர் வரீங்க? பின்னாடி அவுக்காதீங்க. இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இந்த மாடு பிரைஸ் கிடையாது. இந்த மாடு
வீரர் விட்டா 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 நல்லா பிடிக்குமே. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. நாவல்பட்டி சோழமாதேவி முரசு ரமேஷ் மாடு வெற்றி பெற்றது. இப்பதான் சைக்கிள் முடிஞ்சிருச்சுனே. டைனிங் டேபிள் மட்டும் தான் எல்லாத்துக்குமே. மாடுபடி வீரர் அதுக்குள்ள கயிறு போட்டு அவனை என்ன அப்படி பண்றீங்க, எவ்வளவு டூலி பண்றீங்க? மாடு யார் பிச்சை பாலமுருகன் ஆதிர பையன் மாடு வெற்றி பெற்றிருக்கான்.
இந்த கழுத்து கயிறு அவுக்க மாட்டேங்கிறீங்க.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
கத்தி வந்துருச்சுல, உங்களை தான் சொல்றேன். கழுத்து கயிறு நீங்க தானே அவுக்குறீங்க.
கழுத்த கையில கழுத்த கையில.
ஏய் தம்பி, ஏய் ஏய் என்ன தம்பி சைக்கிள்?
கழுத்து கயிறு யார் கட் பண்றது?
தேனூர் எம்பிஎஸ் ராஜா மாடு தம்பி மணிக்காரப்பா மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். ஆபீஸ் மாடுதான். மாடு வெற்றி பெற்றதுதான். திருச்சி இனந்தப்பட்டி கார்த்திக் மாடு பாகுபலிதான். வரதராஜ பெருமாள் கோயில் மாடு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு.
கமிட்டி, கமிட்டி, இங்க எதுக்கு உட்கார்ந்து இருக்கீங்க?
புதுகை ஜல்லிக்கட்டு சின்னையா பூசாரி மைய கொண்டபடி பதினெட்டாம் படி கருப்பு மாடு.
எதுக்கு உட்கார்ந்து இருக்கீங்க? அப்ப உட்கார்ந்து இருக்கீங்கன்னா அவங்க மேல ஏற விடக்கூடாதுல்ல?
அழகா அழகா சூப்பர் மாடு. ஆத்தாடி ஆத்தாடி அருமையான மாடு. மைய கொண்டபடி 18ஆம் படி கருப்பு மாடு தான். சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. என்ன பரிசு இல்லை.
கமிட்டி மெம்பர்ஸ் இங்க யாராவது கொஞ்சம் கவனிங்க.
பின்னாடி போனது வீரர் வெற்றி பெற்றார்.
இங்க யாராவது தேவையில்லாம இருந்தாங்கன்னா இறக்கி விட சொல்லுங்க.
கோசகுளம் பிபிஎஸ் மாடு தான். கோசகுளம் பிபிஎஸ் பிரதர்ஸ் மாடு. எல்லா மாடுமே டைனிங் டேபிள் சொல்லியிருக்காங்க. ஸ்பான்சர் மட்டும் தான் எடுத்து வச்சிருக்காங்க. எல்லாம் டைனிங் டேபிள் எடுத்து போயிருக்கும். கீழப்பட்டி கீழாரி மதையானி கோயில் மாடு தான். கீழப்பட்டி கிளாதிரி மதையானி கோயில் மாடு தான்.
கொடி தூவாம அனுப்புங்க. கொடியெல்லாம் போடக்கூடாதுங்க.
நல்லா பரிசு. ஐயா ஐயா மூஞ்சி பூரா ஒரு பவுல் ஆயிடுச்சு. வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
விதிமீறல்கள் இருந்தா அந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
சிவகங்கை தூக்குற நாடு முத்தையா கோயில் மாடு.
கமிட்டி அறிவிச்சுட்டே இருங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
விதிமீறல்கள் இருந்தது.
கொடுக்கிறார் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள்.
கதவை சாத்துங்க.
தருமபுரி மாவட்ட மாடு அப்துல்லா மாடு தளபதி மாடு. தமிழ் நாயகி சைக்கிள். அரியலூர் கீழூர் காரைக்குடி சாலைக்காரன் பிச்சை சர்வர் ஆர்மி தேவ்
மாடு
ஆபீசர் ஆர்மி அஜித் மாடு வெற்றி பெற்றது.
மாடு ரிட்டர்ன்ல வருது, ரெண்டு மாடு இருக்கு.
ஆனா இங்க சைக்கிள் கொடுக்குறது ஸ்பான்சர் கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் டைனிங் டேபிள் தானே, டைனிங் டேபிள் தான் எல்லாத்துக்குமே சைக்கிள் வந்து ஸ்பான்சருக்கு கொடுக்குறது.
மாடு ரிட்டர்ன்
எடுத்து வச்சதை கொடுக்குறாங்க. அதை கேட்காது, ஏற்கனவே எடுத்து வச்சது. இடையப்பட்டி வெள்ளை சந்தை கிடைமாடு வீரர் பழனி நினைவாக வீர தமிழ்ச்சி வெள்ளியா பாண்டி வெற்றி பெற்றிருக்கோம்.
டாடா போலீஸ் இந்த இடையில இந்த முதல்ல நீங்க ஏறி மேல நில்லுங்க.
டைனிங் டேபிள் வயசானவர் கையில் வச்சிருக்காரு பாருங்க, கயிறு.
கூப்பிட்டு போங்க, இழுத்து கூப்பிட்டு போங்க.
அந்த வயசானவருக்கு தம்பி, வயசானவருக்கு தம்பி.
இல்ல இல்ல, இது ரிட்டர்ன் பண்ணது.
இல்ல இல்ல இல்ல, ஒரு நிமிஷம். ஒருத்தர் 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 மட்டும், ஒருத்தர் மட்டும். விட்றா விட்றா, நல்லா புடி. ஒரு புடி மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். விட்டு தம்பி, கழுத்துல பிடிக்கூடாது. 242 வீரர் வெற்றி பெற்றாருன்னா பிடிக்கூடாது.
கையில முன்னாடி கொடுங்க, கையில முன்னாடி கொடுங்கப்பா.
உரிமையாளர்
மதுரை மாவட்டம் கே புதூர். ஆனால் ஏசி பாண்டி மாடுவான். கே புதூர் ஏசி பாண்டி மாடுவான். மாடு வெற்றி பெற்றிருப்பார். மதுரை ஏசி பாண்டி மாடுவான். சூப்பர் மாடு தான், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று டைனிங் டேபிள். மருதூர் தியாக நாடார் மாடுப்பான். அண்ணா எல்லா கையிலையும் அவுத்துருங்க, எல்லா கையிலையும் அவுத்துருங்க.
உரிமையாளர்
சமயபுரம் மருதூர் தியாக நாடார் மாடுப்பான். அண்ணா எல்லா கையிலையும் அவுத்துருங்கண்ணே. சமயபுரம் மருதூர் தியாக நாடார் மாடு ஒரு சைக்கிள் எப்படி பாரு. அழகா அழகா ஆத்தாரியத்தை தெரிவிக்க விடுது. ஆத்தாரி அழகா மாடு சூப்பர் மாடு. வெயில் அடி. ஒரு LED TV Samayapuram Maruthur தியாக நாடார் மாடு தெரிவிக்க விடுது. ஒரு LED TV பா. ஆத்தாரியோட சூப்பர் மாடுங்க. சமயபுரம் மருதூர் தியாக நாடார் மாடு சும்மா தெரிவிக்க விடுது. மாடு வெற்றி பெற்ற ஒரு LED TV. ஆனா ஜல்லிக்கட்டு ராஜேஷ் ஒரு LED TV.
என்னது மண்டை உடச்சிருவேன், அவ்வளவுதான். அவரு கொண்டு அப்புறம்.
அன்னைக்கு கயிறு அவுத்துட்டு போச்சு அந்த மாதிரி தானடா.
தம்பி ஒருத்தர் மட்டுமே வரணும், இவர் வந்து ஒருத்தர் மட்டுமே வரணும், வேற யாருமே வரக்கூடாது. அவர் ஒருத்தர் மட்டுமே வரணும். விருதுநகர் மாவட்டம் Srivilliputhur chairman Ravi மாடுப்பான்.
Red cross, red cross, இங்க யாரையும் மேல ஏத்தாதீங்க. இங்க மேல ஏறி இறங்குறாங்க.
ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த ரெண்டு பேருக்கு மட்டும் பரிசு கொடுக்கணும், யாருமே இருக்க கூடாது. ப்ளூ கலர் ஷர்ட் தான் டிவி ஒரு சைக்கிள் அவ்வளவுதான். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு குக்கர் இருப்பான், வீரருக்கு ஒரு குக்கர்.
உரிமையாளர் ஒரு போலீஸ் உள்ள போக சொல்லுங்க.
டைனிங் டேபிள் இருக்கு தம்பி.
வடிவேல் முருகன் அந்த டாடா ஏஸ் உள்ள வாங்கப்பா.
டியூட்டியில் இருக்கக்கூடிய போலீஸ் கொஞ்சம் எல்லாரும் இருங்க. ஆள் மாத்தி விட்டுட்டு சாப்பிட போங்க.
அந்த டைனிங் டேபிள் கொடுத்துருங்க. டைனிங் டேபிள் இவருக்கு டைனிங் டேபிள் நாங்க டக்குன்னு அனுப்பிச்சு நிக்க வைக்காதீங்கண்ணே. ஒருத்தர் ஒருத்தர் அண்ணே பின்னாடி, அண்ணே பின்னாடி போற மாட்டுக்கு குக்கர்ண்ணே, பின்னாடி போற மாட்டுக்கு குக்கர்ண்ணே.
டாடா ஏஸ் யாருமே இல்லைங்க. டாடா ஏஸ் உள்ள வண்டியில
அண்ணே
கமிட்டி அந்த மாட்டோட உரிமையாளர் அங்கதான் இருக்காரு.
டாடா ஏஸ் சின்ன பசங்களை போல விரட்டி விடுங்க.
இழுத்துட்டு போறதுக்கு என்ன பிரச்சனை?
சின்ன பசங்க நிறைய நிக்கிறாங்க, விரட்டி
யாருமே அண்ணே இப்ப ஒரு குக்கர் மட்டும் கொடுக்கணும். அண்ணே ஒரு குக்கர் ஒரு கொடுக்கணும், ஒரு குக்கர் மட்டும் கொடுக்கணும். அந்த கருப்பு மாட்டு ஓனர் அண்ணே, கருப்பு மாட்டோட ஓனர். ஏய் இழுத்து விட்டா ஐயப்பா. ஏய் தம்பி கோச்சிக்கார வாடா வாடா வாடா. உன் மேல மிஸ்டேக்ல இருந்தா அப்புறம் பண்ண முடியாது தம்பி.
விரட்டி விடுப்பா. அந்த மாடு மாடு குடிங்க.
இல்ல கயிறுல வண்டியில கட்டுங்க.
டாக்டர் குணகத மணி செல்வா கே புதூர் பிரபா மாடுதான். மாடு வெட்டி பெற்று ஒரு குக்கர்.
ஒருத்தங்க மட்டும் கொஞ்சம் அந்த பக்கம் போய் கொஞ்சம் இறக்கி விடுங்க அவங்கள.
திருநெல்வேலி பாத்துல விட்டுறேன்.
உள்ள போக வேணாம்,
34வது உறுப்பினர் சார்பாக காஞ்சிராம்பேட்டை கோவில் சந்திரசேகர் மாடுதான்.
உள்ள போக வேண்டாம்.
காஞ்சிராம்பேட்டை கோவில் சந்திரசேகர் மாடு. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். காரமங்கலம் தன்னாயுதமூர்த்தி கோயில் மாடு வேதாப்பா. தன்னாயுதமூர்த்தி கோயில் மாடு வேதா. மாடு வெற்றி பெற்று பின்னாடி மாடு வந்து கவனமா போங்க. ஒரு குக்கர். திண்டுக்கல் மாடு ஐயக்குடி கருப்பணசாமி கோயில் மாடுமா. சூப்பர் வீரர் சூப்பர் காலை விட்டுறாங்க தம்பி. ஆத்தாரி அழகு அழகா.
கமிட்டி ரன்வே பேரிகேட் கிளியர் பண்ற வரைக்கும் மாடு விட வேணாம்.
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
கமிட்டி கமிட்டி கிளியர் ஆகல, க்ளோஸ் பண்ணுங்க கேட்ட.
அண்ணா கோட்டை க்ளோஸ் பண்ணுங்க. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேர் பிடிச்சிங்க தம்பி.
ரன்வே கிளியர் ஆகல, க்ளோஸ் பண்ணுங்க. முன்னாடி இருக்கிற வண்டி கொஞ்சம் வாங்க, வண்டி மூவ் பண்ணிட்டு வாங்க.
பின்னாடி வண்டி வாங்கப்பா, கிருஷ்ணா வண்டி வாங்க, உள்ள வாங்க. ரெட் கிராஸ் ரெடி போயிடலாம்.
புடிங்க சார், புடிச்சு காவல்துறை ஒப்படைங்க சார்.
ரெட் கிராஸ் ரன்வே கிளியர் ஆயிருக்கு.
கேமரா கழட்டி கொடுத்துட்டு
எல்லாரும் வெளிய வந்துட்டீங்களா? ரெட் கிராஸ்
ஸ்டாண்டை கழட்டிட்டு வந்தோம்.
அவுத்துடு, மாடு அவுத்துடு.
மாடு கிளியர் பண்ணுங்க.
ஆ
விட்டுறா விட்டுறா, நல்லா படி தம்பி. சூப்பர் மாடு சூப்பர் வீரர். ஒருபடி நல்லா படிக்கிற தம்பி, விட்டுறாத.
நான் ஃபோன் பண்ணேன் உங்களுக்கு, எடுக்கலை.
ஆத்தாடி மாடு கோச்சுக்கா தம்பி, ஜஸ்ட் மிஸ். மாடு வெற்றி பெற்றது.
ஆ சரிண்ணா.
ஏ கழுத்து கை.
ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. காரைக்குடி டாக்டர் ஜெகன் சர்மா அந்த மாடு.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மதுரை சோலை ரவி மாடுப்பா.
இந்த மாட்டுக்கு
மதுரை சோலை ரவி மாடு.
ஏய் சின்ன பையனை வெளியே போ.
உரிமையாளர்கள்
ஏய் சின்ன பையனை வெளியே அனுப்புப்பா.
கொண்டையம்பட்டி செல்லந்தம்மன் கருப்புசாமி கோயில் மாடு அமரன்பா.
ஏய் எல்லை கோட்டை தாண்டி போங்க, இல்லைன்னா பரிசு கிடையாது. தம்பி எல்லை கோட்டை தாண்டி போய் விளையாடு.
அவர் ஆட்டோ எப்படா இருக்கு? யாரு? யாரு? என்ன உங்களுக்கு?
ஏய் ஜண்டா தம்பி.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் பா. ஒரு டைனிங் டேபிள். ஸ்ரீ சாய் பவுண்டேஷன் மனோஜ் மாடு தங்கப்பா. சூப்பர் அருமையான மாடு. அழகா நல்ல மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். திருச்சி மாடு பிச்சாண்டர் கோயில் சந்திர பிரதேச மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று டைனிங் டேபிள். அழகு அழகா சூப்பர் மாடு. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் ஒரு சைக்கிள் மாடு வெற்றி பெற்றிருப்பாங்க. சிவகங்கை மாவட்டம் இஸ்முதூர் ஒன்றியம் மேலவநாயகருக்கும் செல்வ விநாயகர் கோயில் மாடுப்பான். வாடிப்பட்டி நல்ல தம்பி கொத்தனார் மாடு கருப்புப்பா. வாடிப்பட்டி நல்ல தம்பி கொத்தனார் மாடு கருப்பு. ஒரு டைனிங் டேபிள். கீழப்பட்டி ஐயனார் கோயில் மாடு ஆதிப்பம். மாடு வெற்றி பெற்றது. வீர விளையாட்டு மீட்பு கழகத்துடைய மாநில தலைவர் ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரரும் மாநில செயலர் PPR Saravanan. Madurai மாவட்டம் யானைமலை புதுப்பட்டி நாகராஜன் மாடு அன்புப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. ஒத்த கொம்பா கண்ணமலையன்பட்டி KTS Bharathi மாடுப்பான். கண்ணமலையன்பட்டி KTS Bharathi மாடுப்பான். கண்ணமலையன்பட்டி KTS Bharathi மாடுப்பான். லோக மாடு குட்டி பிடிப்பான். சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். சாணார்பட்டி அக்னிகளுக்கு புதுக்கோட்டை மாவட்டம் சசி எம்ஜிஆர் குண்டப்பான்.
வேணாதா? என்ன அது?
புரிஞ்சு தொட்டு பாரு.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு குக்கர் மாடு வெற்றி பெற்றது ஒரு குக்கர் இருப்பான். அங்கே வாங்க தம்பி. கச்சை கட்டி வெண்ணிமுத்து ஐயனார் கோயில் மாடுப்பான். ஒரு டைனிங் டேபிள். அண்ணே மஞ்சள் சட்டை வாடிப்பட்டி ஜல்லிக்கட்டு நான் கடுக்கான் பாண்டி சார்பாக சேலம் நிலவரப்பட்டி ஜல்லிக்கட்டு பிரிவை கமால் மாடுப்பான். சேலம் நிலவரப்பட்டி ஜல்லிக்கட்டு பிரிவை கமல் மாடு. அண்ணே என்ன கை கை ஐயோ சேலத்து மாடு இந்த எங்க வண்டி மாடு வெற்றி பெற்றிருப்பான். இப்ப சேலத்து மாடு வேற யாருப்பா? அந்த இருக்கு வெள்ளை சட்டை. ஏய் இருப்பா, சேலத்து மாடு இருப்பா. அது புது சைக்கிள். நீ போன நீ போன. பாண்டாங்குடி ஜெகன் சாமிநாதன் மாடுப்பான். அண்ணே நீ போன. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் தலையாரி சிவா மாடு பரசுராமன் நினைவு மாடு. அண்ணே ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்கண்ணேம்மா, எல்லாருமே நின்றுக்கிட்டு இருக்காங்க, பிரைஸ் பிரச்சனையா இருக்கு.
ஒரு அங்கே பேசணுமா?
ஏய் யாருப்பா சேலத்து மாடு? ஒரு ஆள் மட்டும் நாலு பேர் கேட்டு யாரே பரிசுப்பா. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். என்ன தம்பி நாலு பேர் கைது எப்படி தருவாங்க? மாவட்டம் ஏகலை மகன் மாரஸ் அப்பு மாடுப்பான்.
இல்ல அனுப்பிட தேவையில்லை, எல்லாரும் அனுப்பிடுங்க.
மாடு சூப்பர் மாடு ஒரு டைனிங் டேபிள்.
டிஷர்ட் போட எல்லாரும் அனுப்பிச்சு விடுங்க.
மாடு வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி ஹோம் கார்டு டிஷர்ட் போட.
மூன்றாம் சார்பாக மணி மாடு விக்கி அஜித்குமார் மாடு தம்பி வேலு மாடுப்பான். மணி விக்கி தம்பி வேலு மாடுப்பான். அண்ணே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அவுக்கோட, ஒரு நிமிஷம் அவுக்கோட, பரிசு மஞ்சள் இருக்கிறேன். ஒரு நிமிஷம் அவுக்கோட.
டேய் உலகம் தம்பி.
அண்ணே அண்ணே இங்க அண்ணே
Red cross.
Super மாடு, அருமையான மாடு.
Pudukkottai மாவட்டம் பாக்குடி PRS brothers Muthuvel மாடுப்பா. ஏ தம்பி குண்டு தம்பி வெள்ளை சட்டை போட சேலம் தம்பி. ஏ வெள்ளை சட்டை போட சேலம் தம்பி.
டாடா ஏசி வண்டியை கிளியர் பண்ணுங்க.
ஏய் டைனிங் டேபிள் கொண்டு வாடா, மாலை டைனிங் டேபிள் கொண்டாந்து வந்து கொடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார்.
பேரிகேடிங்
பாக்கியா திருநாவுக்கரசு பாக்கிய மாடு.
உரிமையாளர் எல்லை கோட்டை தாண்டி போயிருங்க, இல்லைன்னா மாடு அவுக்க மாட்டோம். உரிமையாளர், மாட்டின் உரிமையாளர், உங்களை தான் சொல்லிட்டு இருக்கேன். கமிட்டி
மாடு ரிட்டர்ன் வந்து கவனமா இருங்க, எல்லாருமே நிக்காது. ஊர்ல கலர் சட்டை இதே ரெண்டு பேர் நிக்கிறீங்க, இங்க வாங்கிக்கப்பா. இப்ப உள்ள நிக்கிற யார் மாடு பிரதர்?
உரிமையாளர் எல்லை கோட்டை தாண்டி வாங்கன்னு சொன்னேன்.
முக்காடிப்படி சாய் மாடு, முக்காடிப்படி சாய் மாடு ஒரு டைனிங் டேபிள். தமிழர் வீரர் விளையாட்டு மீட்பு கழகம் ஒரு டைனிங் டேபிள் அன்னை பைக்ஸ் மாடுப்பா. மாடு வெட்டி பெற்றது. இப்போ வர மாடு பாத்துக்கங்க. இப்போ வர மாடு. ஏய் தம்பி ஊதா சட்டை மஞ்சள் சட்டைங்க அது. அவன் அந்த வாங்க கண்டு ரத்தம் போட்டு கைப்பட்டு உடஞ்சு போயிருக்கேன். வீரகுமார் தலைவர் தூத்துக்குடி தலைவர் KC முத்து மாடுப்பான். KC முத்து மாடு, KC முத்து மாடு, ஆணையூர் சுரேஷ் மாடு, சின்ன மரப்பா.
உரிமையாளர் பின்னாடி போங்க.
தம்பி ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது தம்பி, ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது. மாட்டுக்கு டைனிங் டேபிள் கொடுத்துருங்க. மாடு வெட்டி போயிட்டு மாட்டுக்கு டைனிங் டேபிள் கொடுத்துருங்க. மாடு வெட்டி போயிட்டு ஒரு டைனிங் டேபிள். இங்க பாருங்க, இப்ப நீங்க வாடிப்பட்டி ஜல்லிக்கட்டு கடுக்கன் பாண்டி சார்பாக ரிஷபம் ரித்விக் மாடுப்பான். ரிஷபம் ரித்விக் மாடு.
கமிட்டி
மாடு வெற்றி பெற்றது. கரெக்டா வேண்டாம் சார்பாக வைரமணி மாடு அமரன் குரூஸ் அழகர்பான்.
கமிட்டி ராஜேஷ் சார்.
இங்க பாருங்க அண்ணே, நீங்க கரெக்டா பார்த்து சொல்லுங்கண்ணே. அவர்ட்ட நீங்க கரெக்டா நீங்க பார்த்து சொல்லுங்கண்ணே. ஒரு மாட்டுக்கு ஒரு ஆள் வாங்க, பரிசு கொடுப்பாங்க, எல்லாரும் போங்க. ஒரு மாட்டுக்கு ஒரு ஆள் வாங்க, ஒரு மாட்டுக்கு ஒரு ஆள் வாங்க பிரதர். மாடு வெட்டி போயிட்டு ஒரு குக்கர், அந்த கண்ணூர் பார்த்து கொடுத்துருங்க குக்கர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் மாடுங்க.
பாப்பா குறிச்சி சிவன் மாடுப்பான். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். பின்னாடி போங்க, முன்னாடி போங்க.
எங்க கலைப்படிக்கிறதுங்க?
RKP Kumar மாடுப்பான். ஏ தம்பி செல்வான், எங்கேயா இருக்க? நீ என்ன இங்க பண்ற?
டைனிங் டேபிள் தள்ளி.
மாடு வெற்றி பெற்றது. நீ இருந்துச்சுன்னா மேலே வாங்கிக்கலாம். அலங்காநல்லூர் எஸ்பி பாண்டியன் பழங்காநத்தம் ராம் முருகேஷ் மாடுப்பான்.
கையில கரெக்டா அவுத்து விடுங்க.
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், விட்டுறாதீங்க, நல்லா படிங்க. மாடு நல்ல முயற்சி, வீரர் வெற்றி பெற்றார். மதுரை என சோலை ரவி மாடு. மதுரை என சோலை ரவி மாடுப்பான். ஆத்தரத்தை தெரிக்க விடுது. அழகு அழகா சோலை என ரவி மாடு சும்மா சூப்பரா தெரிக்க விடுது.
மாடு ரிட்டர்ன்ல வருது.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
டாடா ஏஸ் போலீஸ் கொஞ்சம் அங்கேயே வந்து
என்ன பண்ணிட்டு இருக்காதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். புதுக்கோட்டை மாவட்டம், மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் திருநங்கை நான்கடவுள் கீர்த்தனா மாடுப்பான். பொட்டப்பனையூர் திருநங்கை செல்வம் வாய மால
கொஞ்சம் டாடா ஏஸ் போலீஸ் அண்ட் போட்டோ கேலரி எல்லா இடத்துலயும் கொடுத்து விடுங்க.
மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்று அழகா இருப்பான். சூப்பர் மாடு, ஒரு டைனிங் டேபிள் அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் வந்தவங்க புதுக்கோட்டை மாவட்டம் வீரம்பட்டி ஜெய் மாடுப்பான். வீரம்பட்டி ஜெய் மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் அந்த இவரு மட்டப்பாறை தலைவர் மகேந்திரன் மாடுப்பான். மட்டப்பாறை ஆத்தாடிய சூப்பர் மாடு தலைவர் மாடு ஆத்தாடிய தெரிக்க விடுது.
இந்த மாடு பிரைஸ் கொடுக்காதீங்க. இந்த மாடு பிரைஸ் கொடுக்காதீங்க.
SK Santhosh Siva மாடு மருதுப்பான். மதுரை மாவட்டம் கீழக்குளம்
மாடுக்கு பிரைஸ் கிடையாது. இந்த மாடு பிரைஸ் கொடுக்காதீங்க. மாடு பிரைஸ் கிடையாது. அள்ளி போடு.
SK Santhosh Siva மாடு மருதுப்பான்.
இந்த மாடு நிப்பாட்டுங்க. இந்த மாடு கிளியர் பண்ணுங்க. எல்லாத்தையும் கிளியர் பண்ணுங்க. மாடு நிப்பாட்டுங்க.
ஒரு நிமிஷம் பாருங்க.
கமிட்டி.
போலீஸ் மேல ஏறுங்க. போலீஸ் மேல ஏறுங்க.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, தலைவர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். பாண்டி மாடுப்பா. மாடு யாரி பாண்டி மாடு. இதான் கடைசி மாடு. இந்த பேஜுக்கு அடுத்த பேஜ் வரலாம். அப்படியே நிறுத்துங்க, அடுத்த பேஜ் வரலாம். இதான் கடைசி மாடு இந்த பேஜுக்கு.
அங்கிட்டு போய் பாரு. எல்லாம் அங்கிட்டு போய் பாரு.
தம்பி அங்கே கிடக்கு தம்பி.
ஏய் கேமரா கழட்டுறியா?
சிவகாசி மாட்டு வியாபாரி பாண்டி மாடு சண்டி இருப்பான். மாடு வெற்றி பெற்ற அப்படியே நிப்பாட்டுங்க. எல்லாத்துக்குமே டைனிங்.